வணக்கம் தோழர்களே. tamilnadu ல இடஒதுக்கீட்டுக்காக போராடிய ரெண்டே போராளிகள் இருக்காங்கன்னா அதுல ஒருத்தர் சின்னமாங்க, இன்னொருத்தர் பெரியமாங்க. இவங்களை தவிர இடஒதுக்கீட்டுக்காக போராடினவுன்னு ஒருத்தரை காட்டுங்க பார்ப்போம். என்ன பெர்ஃபார்மன்ஸ்! அதுலயும் அந்த பெர்ஃபார்மன்ஸை அடிச்சு தூக்குற அளவுக்கு இன்னைக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அது என்ன ரிசல்ட்னு பாக்குறீங்களா? RTI இருக்கு இல்லையா, தகவல் பெறும் உரிமை சட்டம். அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே RTI போட்டு எடுத்தா வன்னியர் சமூகம் அவங்க கேட்கிற 10.5% விட அதிகமான இடங்களில் கல்வியும் வேலை வாய்ப்பையும் பெற்றிருக்கிறார்கள், அதிகமான சதவீதத்துல பெற்றிருக்கிறாங்க அப்படின்ற ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இப்ப அந்த ரெண்டு பேரும் என்ன செய்வார்கள், அதான் கேள்வி. என்னமா ஆடினாங்க? தேர்தல் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஐயா எடப்பாடியாரு எகிரி எகிரி அடிச்சாரு. எப்படியும் அடுத்த முறை ஜெயிச்சிடணும், வடக்க பூரா வன்னியர் பெல்ட்டை வளைச்சு போட்டுறணும், அடிக்கிற அடியில ஓட்டு பூரா மொத்தமா பொட்டிக்குள்ள நமக்கே விழுகணும் அப்படின்னு நிறைய வேலை பார்த்தாரு. அதுல ஒண்ணுதான் 10.5%. இந்த 10.5% அவசர அவசரமா கொடுத்த பிறகு நம்ம ஐயா anbumani ramadoss அவர்கள் ஒரு அழாச்சிய போட்டாங்க பாருங்க. ஒரு அழுக அழுதாரு பாருங்க. ஏ சிவாஜி எல்லாம் பிச்சை எடுக்கணுங்க. சவுகார் ஜானகி அம்மாவா தமிழ் சினிமாவில அதிகமா அழுதவங்க, அவங்களே திணறி போயிருப்பாங்க இந்த ஆக்டிங்கை பார்த்து. பாருங்களே.
இன்னைக்கு 10% கொடுக்குறாங்க. சட்டம் நிறைவேறி இருக்கு. இது 40 வருஷமா அழிச்சுக்குது. நிறைவேற்றிருக்காங்க. 40 வருஷம் உழைப்பு இன்னைக்கு நிறைவேறுகிறது. முதல் கட்டம் தான். அடுத்தது இன்னும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிடலாம். நான் 40 வருஷம் சாதாரண உழைப்பில் எவ்வளோ தியாகம் பண்ணிருக்கேன். உழைப்பு இன்னைக்கு 10% கொடுக்குறாங்க. சட்டம் நிறைவேறி இருக்கு. இது 40 வருஷமா உழைச்சிக்குது.
நிறைவேற்றிருக்காங்க. 40 வருஷம் உழைப்பு இன்னைக்கு நிறைவேறுகிறது. முதல் கட்டம் தான். அடுத்தது இன்னும் கொஞ்சம் சேர்த்து வாங்கிடலாம். நான் 40 வருஷம் சாதாரண உழைப்பில் எவ்வளோ தியாகம் பண்ணிட்டேன்.
பாத்தீங்கல்ல, இதுதான் டாக்டர் anbumani ramadoss பெரிய அளவுல இடஒதுக்கீட்டுக்காக பொளந்து கட்டினது, வேற ஒண்ணு இல்ல. இவர் இங்க அழுகாட்சி போட, அழுத கண்ணீர் ஆறா ஓட, விழுந்த கண்ணீர் தெருவெல்லாம் ஓட, இப்படி ஓட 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 அழுது முடிக்க இங்கிட்டு நீதிமன்றம் ஆப்பு வச்சு விட்டுருச்சு. மதுரை உயர் நீதிமன்ற கிளையில கட் பண்ற, சென்னை உயர் நீதிமன்ற கிளையின் கட் பண்ணிடு, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை, அதுல 25க்கும் மேற்பட்ட வழக்குகள் தொடுக்கப்பட்டது. ஏன் தொடுக்கப்பட்டுன்னா எம்பிசியில தென் சென்னை கட் பண்ற, எம்பிசியில தெற்கு மாவட்டங்கள்ல அதிகமான பேர் இருக்கிறாங்க. அதுல இவங்களுக்கு 10.5% கொடுத்துட்டா மிச்சவன்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற கோவத்துல தென் மாவட்ட மக்கள் 25க்கும் மேற்பட்ட வழக்குகளை தொடுத்தாங்க. இந்த வழக்கு மதுரை கிளைக்கு போகுது, உயர்நீதிமன்ற கிளைக்கு. அங்க விசாரிக்கப்படுது. நீதிபதி துரைசாமி, முரளி சங்கர், இந்த ரெண்டு நீதிபதிகள் தான் அதை விசாரிக்கிறாங்க. கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க. எந்த தரவுகளின் அடிப்படையில நீங்க கொடுக்குறீங்க, எந்த தரவுகளின் அடிப்படையில அவசர அவசரமா கொடுத்தீங்க, இது தேர்தலுக்காக அவசர அவசரமா கொடுக்கப்பட்டது அப்படின்னு கடுமையான கேள்விகளை வச்சு இது செல்லாது, இந்த அவசரமா எந்த அடிப்படையும் இல்லாம தேர்தலுக்காக கொடுக்கப்பட்ட இந்த 10.5% இடஒதுக்கீடு செல்லாதுன்னு அறிவிக்குது உயர் நீதிமன்றம். இது செல்லாதுன்னு அறிவிச்ச பிறகு சின்னமாங்கா கொதிச்ச கொதி இருக்கு பாருங்க. இதை வச்சு ஏதாவது ஓட்டை வாங்கி பொழப்பு நடத்தலான்னு பார்த்தா இவங்க டெபாசிட்டே வாங்க விட மாட்டானுங்க போல இருக்கே அப்படின்னு கதறி அழுதாருங்க. இவருக்கு என்னங்க, இவர் வாட்டுக்கு வாங்கிட்டு 10.5% பேசிட்டு தன்னுடைய வன்னிய சாதி மக்கள் கிட்ட அப்படி பெருமிதம் காமிச்சுக்கிட்டு அப்படியே ரூட்டை போட்டாரு. ஆனா பெருசா அடி வாங்கினது யார் தெரியுமா? இந்த 10.5% கொடுத்துட்டு கடுமையான அடி வாங்கினது எடப்பாடியாரு. கட்சியே அழிஞ்சு போச்சு இல்லைங்க. எடப்பாடியார் தென் மாவட்டத்துக்குள்ள கால் வைக்க முடியலங்க. போஸ்ட் அடிச்சு ஓட்டுறாங்க, துரோகியே உள்ள வராத, துரோகியே வெளியேறு. தென் மாவட்ட மக்கள் கடும் கோபத்துல இருந்தாங்க. போன சட்டமன்ற எலெக்ஷன்ல மொத்த தென் மாவட்டத்தையும் தட்டி தூக்குனது திமுக. ஏன் 10.5% கொடுத்து எங்க மக்களை கல்வியும் வேலை வாய்ப்பில் இருந்தும் எடப்பாடி அப்புறப்படுத்த நினைக்கிறார் அப்படின்னு தென் மாவட்டத்தில் இருக்கிற முக்குலத்தோர் கடுமையான போராட்டத்தை நடத்தினாங்க. டிஎன்சி, டினோட்டிஃபைடு கம்யூனிட்டி, அதுல இருக்கிற 68 சாதிகளும் எடப்பாடிக்கு எதிராக நின்றார்கள். உங்களுக்கு புரியுதுங்களா?
இப்படி எடப்பாடியார் அடிச்சு தூக்கி விட்டு மொத்தமா எடப்பாடியை காலி பண்ணதே இந்த 10.5% இடஒதுக்கீடு தான். உடனே ஆரம்பிச்சாங்க பாருங்க, இது சமூக நீதிக்கு எதிரானது. எது? இந்த இடஒதுக்கீடை ரத்து பண்ணது, இந்த இடஒதுக்கீடை காலாவதியாக்குனது சமூக நீதிக்கு எதிரானது. எது சமூக நீதி தெரியுமா? சின்னையா வீட்லயும் பெரியய்யா வீட்லயும் அடியாளா இருக்கிறது தான் சமூக நீதி. வேற என்ன சொல்லி கொடுத்தீங்க? உங்க பிள்ளை உங்க பேரம்பேத்தி எல்லாம் படிச்சு டாக்டர் ஆகி கார்ல போவீங்க. உங்களுக்கு அடியாளா கொஞ்சம் பேர் தேவைப்படுவாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து குடிசையை கொளுத்திட்டு இருப்பாங்க, மரத்தை வெட்டி போட்டுட்டு இருப்பாங்க, ரோட்டை சேதப்படுத்துவாங்க, அவங்கள படிக்க விட மாட்டேங்க, செம்மரங்களை வெட்டுறதுக்காக அனுப்புவீங்க, அங்க சுட்டு தள்ளுவாங்க பக்கத்து ஊர்ல இருக்கிற பக்கத்து மாநிலத்துல இருக்கிற போலீஸா அந்த குடும்பத்தை நாசமாக்கி நடுத்தருவுல நிப்பாட்டிட்டு உங்க பழப்பை பார்த்துட்டு போவீங்க. இதுதானே உங்க சமூக நீதி. ஆனா அந்த மக்களுக்காக சமூக நீதிக்கு நிக்கிற மாதிரி ஒரு ஷோ காட்டுவீங்க, ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பண்ணுவீங்க. போன நாடாளுமன்ற தேர்தலில் கடைசி 4 நாள் நான் அண்ணன் திருமா அவர்களுக்கு அங்க பிரச்சாரத்துக்கு போறதுக்காக சிதம்பரம் போயிட்டேன். சிதம்பரத்துல நான் போய் பிரச்சாரத்துக்கு போய் ரெண்டாவது நாள் இவர் வந்து பிரச்சாரத்துக்கு வர்றார். வந்தவர் அங்க ஒரு பெரிய பொதுக்கூட்ட மேடையை போட்டு பிஜேபிக்கு அங்க சப்போர்ட்டா வாக்கு கேட்கிறார். அப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் என் காதுக்குள்ள இருக்கு. நேரா நின்று நான் கேட்டு வந்தேன். அதுக்கு என்ன தெரியுமா காதுல கேட்ட வார்த்தைகள்? நீ யாரையா எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்க, நீ யார் எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்க, நீ கொடுத்து நான் இடஒதுக்கீடு வாங்கணுமா? அடுத்து நான் தான் ஆட்சி அமைக்கிறேன், வர்றேன், தட்டுறேன், தூக்குறேன், இடஒதுக்கீட நாங்க எங்களுக்கு எடுத்துக்குவோம் ஐயா, நீ யார் எனக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு பேசினவர் தான் இந்த சின்னமாங்கா. இவர் தான் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி திமுக, திமுக சமூக நீதிக்கு எதிரான கட்சி. ஆனா பிஜேபி அப்படியே சமூக நீதி அள்ளி அள்ளி தட்டுல வைக்கிற கட்சி, அப்படியே அள்ளி வச்சிரும், அப்படியே லவக்கு லவக்குன்னு எடுத்து முழுங்க வேண்டியதான். ஏன் யாரியா நீங்க எல்லாம்? ஒட்டுமொத்த சமூக நீதியும் குழி தோண்டி புதைச்சிருக்கு பிஜேபி, அவனோட ஒட்டி உறவாடிட்டு இருக்கீங்க. ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டுக்கும் எதிரான ஒரு கட்சி இருக்குன்னா அது பிஜேபி. இடஒதுக்கீட்டை காலி பண்ணணும்னா புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கு. இடஒதுக்கீட்டை காலி செய்யணுன்றதுக்காக தான் நீட் தேர்வை கொண்டு வந்திருக்கு. இன்னைக்கு கூட நீட்டு பரீட்சை எழுதுறதுக்கான உயர்கல்விக்கு போகிற MBBS படிச்ச மாணவர்களை தெரு தெருவா அலைய விட்டுருக்கு. 3 தடவைக்கு மேல அந்த தேர்வை ரத்து செஞ்சது மட்டும் இல்லாம தெரு தெருவா அந்த பசங்களை அலைய விட்டுருக்காங்க. கடைசி நாள்ல வெளியூருக்கு வெளிமாநிலங்களுக்கு போட்டு அவங்க டிக்கெட் கூட கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நீங்க தான் இடஒதுக்கீடை காப்பாத்துறவங்க. அப்ப என்ன உள்நோக்கம்னா, இடஒதுக்கீடு ஒரு வெங்காயம் கிடையாது, உட்கார்ந்து இந்த வன்னியர் மக்களினுடைய ஓட்டை வாங்கி தின்னணும் அப்படிதான் இவங்களுடைய வேலை. ஆனா அதுலதான் இன்னைக்கு ஒரு இடி விழுந்திருக்கு. என்ன அப்படின்னா, இவங்க சொல்ற 10.5% இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அதை விட ஏற்கனவே வன்னியர்கள் பெற்ற வேலை வாய்ப்பு கல்விக்கான சதவீதம் அதிகம் என்ற புள்ளி விவரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
அந்த புள்ளி விவரத்துல என்ன சொல்றாங்க தெரியுமா? டிஎன்பிசில வர்ற எக்ஸாம்ஸ், டிஆர்பி, அப்புறம் சீருடை பணியாளர்கள், இந்த தேர்வுகளில் எல்லாம் யார் அதிகமா தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க, இடஒதுக்கீட்டுக்கு மேல யார் இருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரங்களை ஆய்வு பண்ணும்போது ஒரு பெருத்த அதிர்ச்சி என்னன்னா, 10.5% கேட்டுட்டு இருக்கு இந்த மாங்காய் ரெண்டும். ஆனா கொடுக்கப்பட்டது 18%, 19%, 12%, 11.5% நிறைய வாங்கியிருக்கிறாங்க. பல உதாரணங்களை இதுல பார்க்க முடியுது. 2018-22 அந்த ஆண்டுகளுக்குள்ள மொத்தமா சேர்ந்த எம்பிபிஎஸ் ஆட்கள் எவ்வளவு அப்படின்னா 24,330 பேர் சேர்ந்திருக்கிறாங்க. எம்பிசில மட்டும் 4,873 பேர் சேர்ந்திருக்கிறாங்க. இந்த 4,873 பேர்ல 2,781 பேர் வன்னியர்கள். மொத்தமா இருக்கிற 4,000 சில்லற இடத்துல 2,800 சில்லற இடங்களை வன்னியர்கள் வாங்கியிருக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? எத்தனை சதவீதம் தெரியுங்களா? 11.4% இடஒதுக்கீடு பெற்றிருக்கிறாங்க. நீ கேட்டதே 10.5ங்க, இதுல 11.4% முதுநிலை மருத்துவ படிப்புங்க. அந்த முதுநிலை மருத்துவ படிப்புல நெருக்கி 6,966 பேர் சேர்ந்திருக்கிறாங்க. இதுல எம்பிசி மட்டும், அதாவது வன்னியர்களும் மற்ற பிற்படுத்தப்பட்டவங்களும் சேர்த்து எத்தனை சீட்டு அப்படின்னா 1368 சீட்டு. இதுல வன்னியர்களுக்கு மட்டும் 1300 சீட்டு தாங்க. அதுல வன்னியர்களுக்கு மட்டும் 694 சீட்டு கிடைச்சிருக்கு. அது எவ்வளவு பெரிய ரேஷியோன்னு பாருங்க முதுகலை மருத்துவத்துல. அப்ப இது பெரிய அளவுல வன்னியர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. டிஎன்பிசில 4th grade group 4 எழுதுனா அதுல எவ்வளவு வாங்குறாங்க? மற்றவர்களை விட 19.5% இடம் கிடைச்சிருக்கு. 5215 பேர் வன்னியர்கள், 19.5%. இப்ப இது மட்டும் இல்லைங்க, அடுத்து குரூப் 2ல 2682 பேர் வந்து செலக்ட் ஆயிருக்கிறாங்க. அதுல வன்னியர்கள் மட்டும் 366 பேரு. அது என்னடான்னு பார்த்தா 10.5%. இப்ப என்ன தெரியுமா அதுக்குள்ள தெரியுது? இது மாதிரி சீருடை பணியாளர்கள் எல்லாத்துலயும். இப்ப இதுக்குள்ள தெரிகிற உண்மை என்ன அப்படின்னா, வன்னியர்கள் 10.5% இடஒதுக்கீட்டை பெற்றால் ஏற்கனவே இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க, 19%, 10.5%, 11.5%. இந்த வாய்ப்பெல்லாம் பறிக்கப்படும். இந்த வாய்ப்பு இன்னும் குறையும். இதைத்தான் தொடக்கத்துல இருந்தே பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் இவங்க காதுலயே ஏறல. ஐயோ, இந்த சட்டத்தை கொண்டு வந்தா இருக்கிறவங்க ஒண்ணுமே இல்லாம போயிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க கண்டுக்கவே இல்லை. இன்னைக்கு அதிர்ச்சி தரக்கூடிய RTI report வெளிவந்திருக்கு. இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். 10.5% என்பது வன்னியர்களுடைய வாழ்க்கையை கெடுப்பதற்கு இந்த ரெண்டு பேரும் கேட்கிறாங்க.
வன்னிய இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பையும் கல்வியும் பறித்து அடியாட்களாக தங்கள் கட்சியில் வைத்திருப்பதற்காகவே anbumani ramadoss அவர்களும் ராமதாஸ் அவர்களும் திரும்ப திரும்ப 10.5% இடஒதுக்கீட்டை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இது பலமுறை ஆய்வாளர்கள் தெளிவாக சுட்டிக்காட்டிய பின்னும் அதை விடாம புடிச்சிட்டு இருக்கிறது காரணம், அதை விட்டா அவங்களுக்கு அரசியலே இல்லை. அதை விட்டா அவங்களுக்கு அரசியல் இல்ல, மக்களுக்கு வாழ்க்கை இருக்குல்ல, புரிஞ்சு நடங்க.